குன்னியூர் கிராமத்தில் இரண்டு மாத காலமாக குடிநீர் வராததை கண்டித்து காலி குடங்களுடன் பெண்கள் சாலை மறியல். thiruvarur மாவட்டம் குன்னியூர் கிராமத்தில் கடந்த இரண்டு மாத காலமாக குடிநீர் வராத காரணத்தினால் பலமுறை ஊராட்சி மன்ற நிர்வாகத்திடமும் மாவட்ட நிர்வாகத்திடமும் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இன்று thiruvarur Thiruthuraipoondi சாலையில் குன்னியூர் கடைவீதியில் காலி குடங்களுடன் பெண்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் குன்னியூர் வடக்கு தெரு, தெற்கு தெரு உள்ளிட்ட பகுதிகளில் சாலை சீர் செய்ய வந்த நீதியை சாலை போடாமல் ஊராட்சி நிர்வாகம் முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாக கிராம மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் மத்திய அரசு திட்டத்தின் மூலம் ஜல்ஜீவன் திட்டத்தின் அடிப்படையில் வீடுகளுக்கு வழங்கப்பட்டுள்ள குடிநீர் பைப் செயல்படாமல் இருப்பதாகவும், மேலும் குடிநீர் போர் பம்ப் செயல்படாமல் உள்ளதை உடனடியாக சரி செய்து தர வலியுறுத்தியும், குன்னியூர் திருவாசல் குளம் தூர்வாரி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே பலமுறை அரசு அதிகாரிகள் வாக்குறுதி அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த thiruvarur வட்டாட்சியர் மற்றும் thiruvarur வட்டார வளர்ச்சி அலுவலர் வருகின்ற பதினைந்தாம் தேதிக்குள் அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படும் என உத்தரவாதம் அளித்ததன் அடிப்படையில் போராட்டத்தை பொதுமக்கள் கைவிட்டனர்.